நமஸ்தே, நான் ஏஎஸ் முரளி பேசுகிறேன். ஸ்ரீ பிரேமிக வரத பஜன் மண்டலி, சென்னை. அவ அயோத்தியாவில் நாமசங்கீர்த்தன மேளா அப்படின்ற நிகழ்ச்சி வர ஏப்ரல் 25லேருந்து மே மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் அயோத்தியாவில் ஸ்ரீராம் சத்சங் பவன் ஸ்ரீ மணிராம்தாஸ் சாவணி சேவா ட்ரஸ்ட்ல நடத்துகிறார். இது ஸ்ரீ ஸ்ரீ மகாரண்யம் முரளிதர சுவாமிஜியோட ஆசீர்வாதத்தோட அவரோட சிஷ்யர் சீர்காழி சட்டநாத பாகவதரும் அவரோட குழுவினர்களும் வெகு விமரிசையா ஏற்பாடு பண்ணி நடக்க இருக்கு. இந்த நிகழ்ச்சியில சதுர்வேத பாராயணம், 4000 திவ்ய பிரபந்த பாராயணம், அப்புறம் வால்மீகி ஸ்லோகம், ராமாயண பாராயணம் 3 ஸ்லோகம், அயோத்தியில் திருவையாறுன்ற ஒரு நிகழ்ச்சி, இசை நிகழ்ச்சி, திருவையாறு தியாக பிரம்மத்தோட கீர்த்தனங்கள் எல்லா சரணமும் பாடுற மாதிரி. ஏன்னா ஜென்ரலாக பார்த்தோம்னா ஒரு சரணம் தான் பாடுறோம், முத்திர சரணம் மட்டும். அது இல்லாமல் இந்த வாட்டி இதோட பர்பஸ் எல்லா சரணமும் வெளியில கொண்டு வரணும்ன்ற ஒரு ஆசையோட அந்த ஒரு முயற்சியில எல்லா வித்வான்களும் பல்வேறு வித்வான்கள் 10 நாள் பாட போறோம். இந்த நிகழ்ச்சி யூடியூப்லேயும் வரப்போறது. நேரா வந்து பெரியவா எல்லாரும் ரசிகா பக்த சிரோன்கள் எல்லாரும் வந்து ராமரோட பாத்திரத்துக்கு அனுகிரகத்து பாத்திரமாகும்படி எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கொள்வோம். எல்லாரையும் வெகு விரைவில் அங்கே எதிர்பார்க்குறேன். ராம் ராம்.